விஜய்க்கு சால்வை அணிவிக்க வந்த நபரின் தலையில் துப்பாக்கி வைத்த பரபரப்பு சம்பவம் மதுரை ஏர்போர்ட்டில் நடந்தது என்ன? கொடைக்கானலில் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஷூட்டிங்கை முடித்து மே 5ஆம் தேதி மதுரை விமான நிலையத்திற்குள் நுழைந்தது தவெக தலைவர் விஜயின் கருப்பு நிற கார். அப்போது காருக்கு அருகே நின்றிருந்த ஒருவர் கையில் சால்வையுடன் திடீரென ஓடி வந்து விஜய்க்கு சால்வை அணிவிக்க முயன்றபோது, பக்கத்தில் இருந்த பாதுகாவலர்களில் ஒருவர் அந்த நபரின் தலையில் கைத்துப்பாக்கியை எடுத்து வைக்கும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் ஊடகங்களில் பேசிய அந்த நபர், தனது பெயர் இன்பராஜ் என்றும், 33 ஆண்டுகளாக தான் ஒரு விஜய் ரசிகர் என்றும், தன் திருமணத்தை நடத்தி வைத்ததே விஜய்தான் என்றும் கூறியுள்ளார். மேலும் தன்னுடைய தலையில் துப்பாக்கி வைத்தது யார் என்று தெரியாது எனவும், பாதுகாவலர்கள் தங்களது கடமையைத்தான் செய்தனர், அதனால் எனக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் கூறியுள்ளார்.